என்னடா நான் சொல்லிட்டு இருக்கேன், நீ கெட்ட வார்த்தை பேசிட்டு இருக்கிற. ஏண்டா டேய்?
வாங்கடா கூத்தம், வாங்கடா புண்டைய முடிக்கிட்டு. ஐயா
அழகா வந்துட்டு இருக்கிற.
ஏன் மகாராஜா?
ஏ குரங்காத்த புண்டை நல்லா நின்றா.
ஏடா கேன போட எப்படா நிக்கிறேன்?
யார் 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 சொல்ற?
அவனை சொன்னான் நானு.
சரி, என்னுடைய அமைச்சரவை புத்தி மந்திரி நான் அடிச்சு விட்டேன்னு கோச்சிட்டு போயிட்டான்.
ஆ ஆ ஆ
மகாராஜா அழைத்தார் என்று போய் அப்படியே கையில பிடிச்சிட்டு பார்க்கலாம்.
ஏ சொல்றா, மகாராஜா கைப்பிடியா பிடிச்சி கூட்டி வர சொன்னாரு.
என்னது கைப்பிடியா பிடிச்சி கூட்டு வர சொன்னாரா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
இது முன்னையே சொல்லலாமல்ல. கை நீட்டு, இந்த கை கொண்டா பிடிச்சிக்க, போயிட்டு வா.
எங்கடா எங்க வந்துட்டான் அவன்?
பிடிச்சிட்டு வந்துட்டான், பிடிச்சிட்டு வந்துட்டான், பிடிச்சிட்டு வந்துட்டான்.
டேய் அடடா
எங்கடா பிடிச்சி வந்துட்டியா? அவன் தான் கைப்பிடி பிடிச்சி வந்துட்டான்.
ஏண்டா டேய், அவன் கையை பிடிச்சு கூட்டிட்டு வானா, உன் கையை பிடிச்சிட்டு போயிருந்துக்கிறான்.
ஆ ஆ அவன் தான் பிடிச்சி கையை பிடிச்ச அனுப்பிவிட்டான்.
ஆமா
அவன் மயத்தை பிடிச்சிட்டு வாடா போடா.
ஏய் வாடா, மயத்து பிடிச்சி வாடா, மயத்து பிடிச்சி இழுத்து வரதாமா?
ஏடா தாயாளி, ஏடா முன்னையா சொல்லிருக்க மாட்டேன், நான் வந்துருப்பேன்.
ஏன்டா? ஆ ஆ எப்படி மயத்தை பிடிச்சி இழுத்து வர சொன்னாரு.
என்ன பிடிச்சி விட்டா சொன்னாரு? கை கொண்டா, இது என்னது பிடிச்சிக்கிட்டியா?
ஆ மயிறு. ஆ
போயிட்டு வா.
எங்கடா
மயிறு மகாராஜா, மயிறு
யாரா? ஏண்டா ஏண்டா ஏண்டா
குஞ்சு.
யாரா யாரா கடை வெட்டி சாமான அப்படியே மூணு பிச்சை எடுத்து போடுவேன்.
ஆ ஆ
ஏண்டா டேய், போய் அவன் மயத்தை பிடிச்சி எடுத்துடா அப்படின்னா
ஏன் பிறந்தாய்
ஆ
உன் மயத்தை பிடிச்சிட்டு வர்றதுக்கு என்னடா பார்த்தா
மகனே, ஏன் பிறந்தாயோ?
அவன் தான், நான் காண இல்ல, அவன் தான் காண.
கேனை நாடு தெரியுதா? மகாராஜா அழைத்தார் என்று கூட்டிட்டு வா.
இல்ல இல்ல தரமா இங்கே நில்லு வரேன்.
ஏய் மகாராஜா அழைக்கிறாரு வாடா.
மகாராஜா கூட்டாரா?
ஆ
ஐம்பது ரூபாய் சில்லறை கட்டாங்கன்னு சொல்லு. போடா.
டேய், இன்னும் ஐம்பது ரூபா சில்லறை சேரல, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்.
நான் கொஞ்சம் நேரம் உண்டா?
அவன் பொண்டாடி பிள்ளை பிறகுதான் பார்த்துட்டு வரானு சொல்லு.
ஆ
போய்
மகாராஜா உன் சௌரி மணிக்கு வர முடியாதா?
யார் யார் உதவு உதவு யார் தவிர்த்து ஏண்டா டேய், ஏடா என் உங்களுக்கு திமிர் இருந்தா ஏன் தவறிட்டு உன்னை பேச சொன்னாடா?
அவன் அப்படி சொன்னான், அவன் தான் அப்படி சொன்னான்.
பேருனா
எங்க சவரியத்துக்கெல்லாம் நீ வர முடியாதுங்கிற.
ஏய்
மகாராஜாவை மனைவிக்கு கர்ப்பமா இருக்கிறா.
அதாவது மந்திரி பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கிறா.
சரி
மந்திரி பொண்டாட்டி கர்ப்பம் பிடிச்சி வண்டி எங்கேயுமே கிடைக்கல, ஆட்டோ கிடைக்கல.
ஆ சரி ஆ ஆ ஏய் உங்கூட என்ன?
அதனால மந்திரி பொண்டாட்டிய
ஆ
மந்திரி மாட்டு வண்டி மேல படுத்துக்கிட்டான்.
ஆ
மாமா எத்த வரைக்கணும்.
மந்திரி பொண்டாட்டி மாட்டு வண்டி இழுத்து ஜிஹெச்ல போயிட்டு இருக்கிறான்.
ஆ நீ சொல்றது எனக்கு புரியலையே.
என்னது?
சுந்தரிக்கு அடி வாங்க அடி வாங்க வாய் உளருது. இல்ல வந்து திருத்தமா பேசு.
அதாவது மந்திரி பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கிறான்.
சரி
அழுவாதடா,
டேய் செத்து போட தாயாளி.
உங்க வீட்டுல போன முழுவ.
மந்திரி பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கும்போது வண்டி ஆட்டோ எங்கேயுமே கிடைக்கல.
ஆ சரி.
அதனால ஒரே ஒரு மாட்டு வண்டி கிடைச்சது. அந்த மாட்டு வண்டி மேல மந்திரி ஏறி படுத்துக்கிட்டான். மந்திரி பொண்டாட்டி மாட்டு வண்டி இழுத்துட்டு ஆஸ்பத்திரி போயிட்டு இருக்கிறாளாம்.
அப்படியா?
ஆ ஆ ஆ
ஏண்டா பிள்ளைத்தாச்சி பிள்ளை வந்து வண்டி தள்ளிட்டு இருக்கிறா, அவன் வண்டி மேல ஏறிட்டு ஏண்டா என்னடா பண்ணிட்டு இருக்கிற? நீ என்னடா இதை கேட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிற? கேட்டா பாவம் இல்ல?
ஆ பாவம் தான்.
பாவமா இல்லையா? யார் பாவம்?
அந்த பொண்டாட்டி பாவம்.
எந்த பொண்டாட்டி பாவம்?
அந்த பொண்டாட்டி போ.
அட கோமாளி பொண்டாட்டி பாவம். போய் கூட்டிட்டு வாடா கைப்பிடிச்சு.
பாவம் ஏ வந்து தோழ தாயாளி.
ஏய் ஆஸ்பத்திரி போய் சேர்ந்துட்டாங்களா?
ஏ ஆ ஆ
பொண்டாட்டின்னு ஒன்று கட்டுனா புருஷங்கிறேன் புருஷங்காரன் பொண்டாட்டின்னு ஒன்று கட்டிவிட்டா இன்பத்திலையும் பங்கெடுக்கணும், துன்பத்திலையும் பங்கெடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏ மந்திரிக்கு ஒரு பெட்டு.
ஆஸ்பத்திரி போய் மந்திரிக்கு ஒரு பெட்டு சொல்றேன் நான் ஓலு அப்படி அடி வாங்குறதுல கண்ணெல்லாம் கலகுது பாவம்.
ஆ
மந்திரிக்கு ஒரு பெட்டு, மந்திரி பொண்டாட்டிக்கு ஒரு பெட்டு, மந்திரி முக்க, மந்திரி பொண்டாட்டி குழந்தை பெக்க, மகாராஜா அது சென்டர்ல உக்காந்துக்கிட்டு அவ போச்சு ஆயத்தான் நக்க அப்படி சொல்லு.
மந்திரிக்கு ஒரு பெட்டு, மந்திரி பொண்டாட்டிக்கு ஒரு பெட்டு, மந்திரி முக்க, மந்திரி பொண்டாட்டி குழந்தை பெக்க. ஆ இப்படியெல்லாம் சொல்லுமா
அப்படியே அப்படியே வருகிறதா.
மகாராஜா?
நேரம் இல்ல, டக்கு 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 டக்குன்னு உலகாம சொல்லணும்.
அதாவது ஆஸ்பத்திரி போனாங்களா?
அதாவது சரி, ஆ ரெண்டு மிட்டு.
ஆஸ்பத்திரி போனா ரெண்டு பெட்டு. ஆ கோமாளிக்கு ஒரு பெட்டு, கோமாளி பொண்டாட்டிக்கு ஒரு பெட்டு, ஆ கோமாளி முக்க, கோமாளி பொண்டாட்டி பிள்ளை பெக்க, ஆ அதை நீ நக்க.
ஓஹோ அப்படியா? ஆ ஆ சரி. ஆ எதை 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 நக்கறது? எதை எதை நக்கறது?
அவன் தான் சொன்னான், அவன் தான் சொன்னான்,
கொண்டு வர.
அதான் அவன் தான் சொன்னான்.
சரி, இறுதியாக போய் மகாராஜா கூப்பிட்டான்னு போய் அழைச்சிட்டு வா.
ஐயோ மகாராஜா,
ஏடா போனமாடா உளுந்து போச்சு. என்னதுக்கு அப்படி அழுகுற? சரி ஏண்டா என்னத்த கேட்டு
மகாராஜா இது ஒண்ணு மட்டும் கேளுங்க. கஷ்டப்பட்டு நானும் நாலு கட்டில ஓடிச்சு என் பொண்டாட்டி மாசமாக்கணுங்க.
ஓடிச்ச? சரி போனேன்.
திடீர்னு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனேன். கடவுள் பண்ணதுல ஆம்பளை பையன் பிறந்தான்.
ஆ சரி.
ஆம்பளை பையன் பிறந்த உடனே ஜாதகாரங்கிட்ட போய் பையனுக்கு ஜாதகம் எழுதலான்னு போனேங்க.
ஆ ஆ
அந்த ஜாதகர் என்ன சொல்ல தெரியுமா?
ஆ ஆ ஆ
அந்த குழந்தை முத முறை யார வாயை திறந்து கூப்பிடுறாங்க செத்து போயிருவாங்களாங்க.
அப்படியா?
ஆமாங்க.
அட என்ன வாயை திறந்து கூப்பிட்டுச்சா இல்லையா?
பாட்டின்னு கூப்பிட்டா பாட்டி செத்து போயிருவாளாம், அம்மானு கூப்பிட்டா அம்மா செத்து போயிருவாளாம்.
ஆ ஆ
முன்ன முன்ன அந்த குழந்தை வாய் திறந்து யாரு தெரியுமா கூப்பிட்டுச்சு?
என்னன்னு கூப்பிடுச்சு?
அப்பான்னு கூப்பிட்டுச்சு.
அப்ப செத்து போயிருப்பிய.
பக்கத்து வீட்டுக்காரன் செத்து போயிட்டான்.
அப்ப உன் குழந்தைக்கு அப்பா ஆடுறான்.
அது ஆரோ தெரியல.
சரி போனால் போகட்டும்.
ஆ ஆ ஆமா ரொம்ப ஆமா
நானறிய பேசிக் கொண்டிருந்தால் நெடிதோ நேரமாகிவிடும். இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, தாயில் சிறந்ததோர் அழகு தீரு பன்னாடு.
ஒன்னாடு
இந்நாட்டின் பெயர் என்ன?
பஞ்சு கிளம்பிட்டி.
அதாவது பஞ்சுகாலிப்பட்டி என்றால் தேனோடு கலந்துட்டு அழகிய மச்சமா நகரம்.
ஆ ஆ ஆ ஆமா ஆ தாய்மார்களும் ஆ ஆ ஆ
ஆண்களாக பிறந்துட்டு அப்பமார்களும் பெண்களாக பிறந்துட்டு அரும் பெரும் தாய்மார்களும் பள்ளி மாணவ மாணவிகளும் சிங்கார பொன்பாடி முன்பதாக சீர்சபையில் அமர்ந்திருக்கிறார். காரணம் என்ன?
அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி உலகமெங்கும் அல்பாளிக்கக்கூடிய ரேணுகா பத்தினி அம்பாள் தெய்வம், அதாவது சக்தி மாரியம்மன் பண்டிகை திருநாளை முன்னிட்டு இன்னும் அக்னியில் பிறந்த அதிவீர வன்னியர் சமூகத்தில் அறுபட்டு பேர்கள் ஒன்று சேர்ந்து அவரது சொத்திலிருந்து பத்து இருபது ஐம்பது ஐநூறு ஆயிரம் என்று நமக்காக வரிகளை ஒன்று திரட்டி போதுங்கிற அளவுக்கு அன்னதானத்தை கொடுத்து போதாத குறைக்கு சொன்னதானம் என்று சொல்லக்கூடிய நல்ல புத்திகளை புகட்டிய அன்பு உள்ளங்களும்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
இனம் நமது தெருக்கூத்து நாடகத்தை கண்டுகளிக்க வருகை தந்திருக்கும் இருக்கும் நமது ஆருயிர் ரசிகர்களா பெருமக்களும் அருகு போல் வேறொன்றை மூங்கில் போல் கிளை கிளைத்து அள்ளி போல் ஆயிரம் தலை தலைத்து எந்த முகம் போனாலும் தங்க முகம் திரும்பி வந்து அம்பாளுடைய சன்னதி எப்படி வளர்கிறதோ குடும்பம் வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திப்பதோடு இன்னும் அது மட்டுமில்லை, தூண்டாமணி விளக்கு துளிர் விட்டு எரிய வேண்டும் என்றால் இந்த ஊருக்கு ஒரு அறிமுகம் வேண்டும் என்றால் எப்படி அது ஒரு முக்கியமான ஒரு தூண்டுகோலாக விளங்கியவர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆ
அதாவது அவர்தான் குறிப்பிட்டு பேசுறான்னு தயவு செஞ்சு என்ன நினைச்சுக்காதீங்க, மன்னிச்சுக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
இன்னும் எனது அருமை அப்பா பந்தல்காரர் அவர் தான் இரண்டா இரண்டாவதாக நமக்காக அருப்பாடுபட்டு வாய்ப்பளித்திருக்கிறார். அன்னாரது குடும்பமும் வேடமிட்டு வெளியே வரும் பொழுது இந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணா பேருங்க இன்னும் செந்தில் அண்ணா அவர்களும் நமது பந்தல்கார ஐயா அவர்களும் இன்னும் மணி அண்ணா அவர்களும் அவரது சொத்திலிருந்து பாரா சபை என்று பாராமல் பணம் கொடுத்து வாழ்த்துவது அப்பேற்பட்ட சிறப்பாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கோடி கோடியா பணம் இருந்தாலும் ஆமா ஆ
கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வேணும். கோடி கோடியா பணம் இருக்கணும். ஆனா கூத்தாடிகளுக்கு பத்து ரூபா கொடுக்கலாமே கொடுக்கறதுக்கு ஒரு மனம் வேண்டும்.
அப்படிங்கிற மனம் வேண்டும். ம் ஆ ஆ
அதனால அவரது குடும்பம் யானை போல் நடையும் குதிரை போல் ஓட்டமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் நூற்றாண்டு வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
ஆ ஆ
நன்றி, வணக்கம். இன்னும் சிங்கார பொன் மேடையிலே சத்து நாட்டியம் செய்திருக்கக்கூடிய தெருக்கூத்தின் பெயர் என்ன?
ஆ ஆ ஓ, இன்னைக்கு வச்சு நாடகம் கேட்குறீங்க.
ஆமா,
இன்னைக்கு இன்னைக்கு தான் இந்த நாடகங்க, பவளக்கொடி நாடகம்.
எப்படி? டேய், அப்படி கிடையாது.
ஆ ஆ ஆயிரம்.
புராண கதைகள் ஆயிரம், இதிகாசம் எண்ணற்றவை, மகாகர மகாபாரதத்தில் கிளைகள் எத்தனை?
ஆ ஆ ஏகப்பட்ட கலை இருக்குதுங்க.
அது மட்டுமல்ல, ராமாயணம் எப்பேற்பட்ட இதிகாசம்.
வேப்பங்கலை. ஆ ஆ ஆ ஆ ஆ
இது ராமாயணமா மகாபாரதமா என்ன இதிகாசம் என்று கேட்டால், அதாவது கந்த புராணத்தில் ஓர் பாகமாக விளங்கக்கூடிய, ஆமா, மாற்றாந்தாய் கொடுமை.
கந்த புராணம். ஆமா. ஆ மாற்றாந்தாய் கொடுமை, சிறிய தாய்
எப்படி அல்லது சிற்றன்னை வஞ்சனை. சிற்றன்னை என்ன?
சிற்றன்னா சின்னம்மா, ரெண்டாவது பொண்டாட்டி.
சிறிதாய் வஞ்சனை என்னும் நாடகத்தில் தற்பார் விஷயமாக நான் வரும் பொழுது நான் யார், என்னுடைய பெயர் என்ன தெரியுமா உனக்கு?
ஆ ஆ ஆ ஆ சொல்லு. ஓட்டு போட்டு அடிமந்தல ஊரு போவேன்.
வணங்கும் ராஜர் கல்வி நானே.
உண்மையாவ?
போர் பண்ணி சாப்பிட வைக்கிறா
தேவாதி தேவரெல்லாம் போற்று புகழும் வீரன்.
அப்ப டீசல்ல
அங்கே தேவாதி தேவரெல்லாம் போற்று புகழும் வீரன். அட வந்து
போடே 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 போடே. ஏண்டாப்பா?
மாறி வர ஆந்தியாத்த கொண்டு
டேய், ஏண்டா
ஏன்டா
ஏண்டா
மகாராஜாங்க அடிச்சா அங்க கேட்க முடியல, இங்க எல்லாம் மேல போகிறான்.
நீ ஏன்டா குஞ்சு பார்த்துட்டு இருக்கிற?
ஆறா கொஞ்சம் போதாங்க தாயணி வேணாம்.
அதை ஏன்னா நீ பாக்குற?
ஏய் தோல் குஞ்சு,
ஏய் கொண்ட புதையில அங்க கேட்க முடியல, இங்க வர்றான்.
தம்பி தான் போர் போட்டுட்டு இருக்கிறான்.
ஏய்
கூட்டம் வாயினா.
போகாத.
ஏன் ஆ
கூத்துக்கு போனீங்கன்னா ஆணு வேஷம் போடு, பொண்ணு வேஷம் போடு, சோறு வேஷம் கூட போடு, கோமாளி வேஷம் போட்டு போடாதுன்னு எங்க அம்மா சொன்னான்.
சரி சரிப்பா.
யார் தெரியுமா?
ஆ ஆ
கோமாளி வேஷம் போட்டுக்கிட்டீங்கன்னா கண்ட கண்ட கண்டவர்கள் பசங்களாம் அடிப்பாங்கன்னு.
யாருக்கிட்ட?
அதான் அதுக்குதான் கடன் கண்டுபிடிச்சாங்களா?
என்ன எங்க அம்மா சொல்லுதுங்க. அதே மாதிரி சாதாக்காரங்கிட்ட எங்க அம்மா போனான்.
பந்தல்காரர் காலையில் ஞாயிற்றுக்கிழமை துலக்க போட்டு வெட்டி போடுவாரு.
அவரை எல்லாமே பண்ணி சொல்லிட்டாரு நீங்களாம்.
அப்படியா?
அது மாதிரிலாம் இன்னைக்கு இன்னைக்கு பொழைக்கிறதில்ல நீங்க.
ஆ
சரி, தேசம் எங்கும் வணக்கம்.
ஆ ஆ நட்டுங்கிட
ரோஜர் கதிபன் நான் கண்டவர் நடுங்கிட கொண்டவர் சிரம் தாழ்த்தி வணங்கிட வேண்டும். சிரம் தாழ்த்தி வணங்கிட வேண்டும்.
வணங்கிட வேண்டும்.
அதல அதல
எதல எதல போட்டியாரு கோவாயிலையா
ஆ ஓய் ஆ
அதல பிதல
அதல
ஆ ஆ ஆ
சொர்க்க பத்திப பாதாள கீழேலி
பாதாள கீழே ஏழு
ஆ
மேலேலி.
மேல ஓலு.
ஏய் தாயேலி என்ன?
அடிக்க கூடாதுன்னு பார்த்தா கீழேலி மேலேலி பதினான்கு லோகங்களும் போற்று புகழும்படியாகி எப்படி மன்னன் மாவீரன் மகா பிரதாபம் பொருந்திய
ஆ ஆ ஆ எப்படி மன்னன் மாவீரன் மகாபாரத பொருந்திய
மகா பிரதாபம் பொருந்திய என்னுடைய பெயர் ஜெயசீலன் புத்தி மந்திரியாகும்.
பொருந்திய பெயர் ஆ ஜெய் ஜெய பத்தி வந்திருக்கே.
ஏய் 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 வர தாயலி.
அப்படி நான் ஜெயசீலனாக இருந்தாலும், அதாவது இந்த ஊர் பொதுமக்களுக்காக அதாவது அன்புக்கு இணங்கி அம்பாளுடைய தாலாட்டு துதிப்பாடல் விருப்பத்திற்காக கல்பூரம் எடுத்துருவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆ கல்புரம்.
ஒரே.